அன்புக்குரியவர்களே, சேர்ந்தமரம் பங்கு சேர்ந்தமரம் பங்கு திருமலாபுரம் மலைக்கோயில் புனித லூர்தன்னை திருத்தலத்தினுடைய புதிய கொடிமரத்தினுடைய அர்ச்சிப்பு விழா நடைபெறுகிறது. இந்த அர்ச்சிப்பு விழாவிலே நம்முடைய திருமலாபுரம் மண்ணின் மைந்தரும் காமநாயக்கன்பட்டி தூய பரலோக அன்னை பசிலிக்காவினுடைய அதிபருமான அருட்தந்தை அந்தோணி குரூஸ் அடிகள் அவர்கள் அர்ச்சிக்கிறார்கள். நம்முடைய முன்னாள் பங்கு தந்தையும் பாளையங்கோட்டை மறைவட்ட அதிபருமான அருட்தந்தை அந்தோணி தியாகப்பன் அவர்களும், நம்முடைய உறவுக்காரர் சுரண்டை பங்கு தந்தை அருட்தந்தை புதுமை ஜோசப் ராஜன் அவர்களும், அருட்தந்தை தாமஸ் அவர்களும், திருத்தொண்டர் அவர்களும் இறை மக்கள் முன்னிலையில் இந்த அர்ச்சிப்பு விழா நடைபெறுகிறது. அனைவரும் லூர்து அன்னையரிடம் நம்முடைய பரிந்துரையை ஒப்புக் கொடுத்து ஜெபிப்போம்.
தந்தை மகன் தூயாவின் பெயராலே ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
ஆமென். ஆன்மாவோடும் இருப்பாராக.
எல்லாம் வல்லவரே இறைவா, எங்களை வாழ்வித்து வழி நடத்துகிறவரை உம்மை போற்றி புகழுகிறோம், நன்றி செலுத்துகிறோம். சிறப்பாக உமது மீட்பின் திட்டத்தை, உமது திருமகன் கிறிஸ்துவை உலகிற்கு நீ மனிதராய் அனுப்பிய திட்டத்திலே அன்னை மரியாளை, லூர்து அன்னையை நீர் தகுந்த கருவியாக உமது மீட்பின் துணையாளராக நீர் அவரை தேர்ந்து கொண்டீர். அந்த தாயினுடைய ஆசீர் நிறைவாக பெற்று மலையிலிருந்து எங்களை ஆட்சி செய்கிற அந்த மாட்சியை நாங்கள் வாழ்நாள் முழுவதும் அனுபவித்து வருகிறோம். அதற்காக நன்றி செலுத்துகிறோம். அன்பு இறைவா, உம்முடைய அருளையும் ஆசிரையும் கொடைகளையும் அன்னை வழியாக நிறைவாய் பெற்று மகிழுகிற நாங்கள் அந்த அன்னை லூர்து நகரிலே பெர்னதத்திற்கு கொடுத்த காட்சியைப் போல எங்கள் வாழ்விலும் ஒவ்வொரு நாளும் எங்கள் குடும்பங்களிலே காட்சி தந்து எங்களுக்கு வழிகாட்டியாக, அன்னையாக, தாயாய், செவிலியராய் எல்லா நிலைகளிலும் எங்களை வழி நடத்துகிறவராய் இருந்து அந்த அற்புத மாட்சியை, புதுமைகளை ஒவ்வொரு நாளும் எங்கள் வாழ்க்கையில் அனுபவித்து மகிழ்கிறோம். அதற்கெல்லாம் நன்றி செலுத்துகிறோம். அன்பு தாயே, அன்பு இறைவா, உம்முடைய மாட்சியை நாங்கள் இன்னும் அதிகமாக கண்டு மகிழ இந்த புதிய கொடிமரத்தை நிறுவியிருக்கிறோம். மலைமேல் இருந்து ஆட்சி செய்கிற எங்கள் தாய் அன்னை மரியாளுடைய விழாக்கு நாட்களில் இந்த கொடி மரம் பயன்பட்டு அதனால் இந்த கொடியை போல எங்கள் வாழ்வு சிறக்கவும் உயரவும், அவர் பட்டொளி வீசி பறப்பதைப் போல எங்கள் வாழ்க்கை விண்ணகை விண்ணத்தை நோக்கி பறந்திடவும் உமது அருளும் ஆசீரும் நாங்கள் வேண்டி விரும்பி இதை நிறுவியிருக்கிறோம். இதை உமது அருள் கரத்தால் அர்ச்சித்து புனிதப்படுத்தும். இந்த கொடிமரம் நிறுவுவதற்கு தூண்டுதலாக இருந்த திருவாளர் இன்னாசி மிக்கேலுடைய குடும்பத்தார், அவருடைய பிள்ளைகள், குழந்தைகள், பேரப்பிள்ளைகள் அனைவருடைய வாழ்விலும் நீரதே ஒளியை, மாட்சியை, உமது அன்னையின் ஆசிரை அவர்களுக்கு நிறைவாய் தந்து எங்களை விட்டு பிரிந்த திரு இஞ்ஞாசி மிக்கேலுடைய ஆன்மா நித்திய சமாதானத்தில் புனிதர்களின் கூட்டத்தில் விண்ணகத்தில் எங்களுக்காக பரிந்து பேசுகிற பாக்கியத்தையும் அவருக்கு நிறைவாய் தந்து அவருடைய குடும்பத்தார் அனைவரும் நிறைந்த அமைதியிலும் சமாதானத்திலும் மகிழ்ச்சியிலும் வாழவும் உமது அன்னையின் அருளையும் ஆசிரையும் அவர்கள் பெற்று மகிழ்ந்த காலங்களிலே எப்படி ஒருமித்த நிறைந்த ஆசிரோடு வாழ்ந்தார்களோ அதை போல அவர்களுடைய குடும்பத்தார் என்றும் நிறைந்து வாழுகிற பாக்கியத்தையும் ஒவ்வொரு நாளும் காண செய்தருளும். எங்கள் ஆண்டவராகிய கிறிஸ்து வழியாய் இறைவா உம்மை மன்றாடுகிறோம்.
ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமென். அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உடனே, பெண்களுக்குள் ஆசீர்வதிக்கப்பட்டவள் நீரே, உம்முடைய திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசீர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாக இருக்கிற எங்களுக்காக. மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாக எமை பாரும். ஆரோர் தம்மரசே தாயேயம் மன்றாட்டை தயவாய் கேளும். ஏதோ என்றமை நீர் தள்ளாமல் எக்கால துமை தற்காரும். மாதாவே துணை நீரே, உம்மை வாழ்த்தி போற்ற வரம் தாரும். ஏதோ பிள்ளைகள் வந்தோம் அம்மா, ஏற்றன்பாகயமை.